எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த பத்து இடங்கள்ல அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையே தலைகீழாக மாறும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சத்தம், இரைச்சல், ஓயாத பேச்சு, இதுக்குள்ளெல்லாம் நம்ம மூழ்கி போயிட்டோம். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோனில் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வர சவுண்டு, ஒர்க் போகிறவங்களா இருந்தோம் அப்படின்னா ஒர்க்கில் கூட வேலை பார்க்கவங்களோட புலம்பல், இல்லை அவங்களோட பேச்சு ஏதாவது, வெளியில் போகிறப்போ பஸ்ஸு இல்லை பைக்கு அந்த மாதிரி சவுண்டு, இதெல்லாம் வந்து கேட்குறோம் இல்லையா? அதையும் மீறி வீட்டில் இருந்தோம் அப்படின்னா டிவி இதோட சவுண்டு, இந்த மாதிரி நம்மளை சுற்றி எங்கே பார்த்தாலும் ஒரே சத்தம் தான். ஒரு நிமிஷம் கண்களை மூடி நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆழ் மனசுக்குள்ளே வந்து தோன்றுறது வந்துட்டு அமைதி. அந்த அமைதி தான் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து முடிவு பண்ணுது. மௌனம்ங்கிறது வந்துட்டு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது நம்மளோட வாழ்க்கையை செதுக்கக்கூடிய ஒரு கருவி, நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அரிய வகை ஆயுதம்னே சொல்லலாம். சுற்றி சத்தங்களால் நிறைஞ்ச இந்த உலகத்தில் நாம் எப்போ பேசணும், எப்போ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தானே. இந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியாளர்களாக தான் இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையே ஒரு நிம்மதியான வாழ்க்கையாக தான் அமையும். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் சில நேரங்களில் நமக்கு எதிர்மறையாக கூட நடக்கலாம். ஆனால் மௌனம்ங்கிறது ஒருபோதும் நம்மளை எங்கேயும் காட்டி கொடுக்காது. மௌனம்ங்கிறது நம்மளுக்குள்ள ஒரு புதிய உலகத்தை வந்து திறக்கும். அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவை வெளிப்படுத்தும். நம்ம வாழ்க்கையின் போக்கையே மாற்றக்கூடிய ஒரு பத்து சூழ்நிலைகளை பற்றி இங்கே பார்க்கலாம். இந்த இடங்கள்லாம் நம்ம அமைதியாக இருந்தோன்னா நம்ம யாருங்கிறத அந்த உலகத்துக்கே வெளிப்படுத்தலாம். நம்ம உறவுகளுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். நம்மளோட மன அமைதியையும் மன நிம்மதியையும் மேம்படுத்தக்கூடியது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்மளை அறியாமலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரகசியம். சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்காம சில விஷயங்கள் வந்து நடக்கும். அதில் வந்து சில ரகசியங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்களோ அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனையும் உங்கள்கிட்ட வந்து பேசலாம். இல்லை நீங்கள் வந்து வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா வேலைக்கு போகிற இடத்துல ஏதாவது முக்கியமான விஷயங்கள், வேலையை பற்றின முக்கியமான விஷயங்கள், முக்கியமான முடிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சொல்லப்படலாம். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம மௌனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன கசிவு கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்னதாக நம்ம ஒரு வார்த்தை கூட வந்து வெளிப்படுத்திடக்கூடாது. அந்த மாதிரி வந்துட்டு சொல்லாமல் அந்த இடங்கள்ல மௌனமாக இருக்கோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இடங்கள்ல மௌனமாக இருக்கிறது மற்றவங்க உங்கள் மேலே வச்சுருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு மரியாதையும் வரும். எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்மக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை வந்து யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்குள்ளே வரும்.
இது நம்மளோட குடும்பத்துலேயோ இல்லை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ நமக்கு ஒரு நல்ல பேரை வந்து வாங்கி கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கோபம். மனித உணர்வுகளில் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு பார்த்தோன்னா கோபம் தான். அதே சமயம் ரொம்ப ஆபத்தானதுன்னு பார்த்தோன்னா அதுவும் கோபம் தான். கோபத்தில் நம்ம ஏதாவது பேச பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள் வந்துட்டு விஷமாக வந்து மாறிடும். அதே விஷமாக மாறி நம்மளோட உறவுக்காரங்களையோ நம்மளோட சூழ்நிலைகளையோ நிரந்தரமாக சேதமாக்கி விட்டுரும். ஒரு கடுமையான வாக்குவாதம் வந்து உச்சகட்டமாகும்போது நம்ம வந்துட்டு கோபப்பட்டு வார்த்தைகளை வந்து விடுறதுக்கு பதிலாக மௌனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம இதை கட்டுப்படுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம மனசு வந்து கொந்தளிக்கும் போது நம்மளோட வாயிலேருந்து வார்த்தைகள் வந்து வரத்தான் செய்யும். ஆனால் அந்த வார்த்தைகளை நம்ம அந்த நேரத்தில் பேசிடுவோம். பின்னாடி வந்து அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த மாதிரி வார்த்தைகளாக நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் மட்டும் மௌனமாக இருந்து பாருங்களேன், அது நமக்கு சிந்திக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். நம்மளோட சூழ்நிலையை நிதானமாக மேற்கொள்கிறதுக்கான ஒரு தைரியத்தையும் நமக்கு இந்த மௌனம் வந்து கொடுக்கும். சண்டை முடிகிற வரைக்கும் நம்ம அமைதியாக வந்து காத்திருக்கலாம். ஒரு சின்ன இடைவெளி, ஆழ்ந்த மூச்சு, ஒரு கணம் மௌனம், இது வந்து தேவையற்ற சண்டைகளை தவிர்க்கும், நெருங்கிய உறவுகளை காப்பாற்றும். இது ஒரு நிதானமான உரையாடலுக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சிறந்த முடிவு எடுக்கிறதுக்கும் இது வந்து உதவியாக இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க பேசும்போது குறுக்கிடாமல் நிதானமாக கேட்குறது நீங்கள் அந்த நபருக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கீங்க அப்படிங்கிறதையும் உணர்த்தும். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அடுத்தவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ளே அடுத்து நம்ம என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து குறுக்கிட்டு பேசுவாங்க. இதெல்லாம் விட்டுட்டு அவங்க பேசுகிறப்போ முழுமையாக கேட்டு அதுக்கு தகுந்த பதிலை வந்து நம்ம சொல்லும்போது நல்ல ஒரு புரிதல்ங்கிறது வந்து கிடைக்கும். நாம் குறுக்கிடாமல் அவங்க சொல்கிற விஷயத்த கேட்கும்போது நம்மளை முழுமையாக வந்து நம்புவாங்க. அவங்களோட உணர்வுகள், அவங்களோட கஷ்டங்களை கூட நம்மக்கிட்ட வெளிப்படுத்துவாங்க. நம்மளும் அதுக்கு தகுந்த தீர்வுகளை வந்து சொல்லலாம். நம்ம மேலே சொல்கிறவங்களுக்கு ஒரு மரியாதையும் வரும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக தெரியாத போது இல்லைன்னா ஆழமாக அந்த விஷயத்தில் அறிவு இல்லாதப்போ பேசுகிறது ஒரு தவறான தகவல்களை வந்து பரப்பும். ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை பற்றி நமக்கு தெரியாமல் வந்துட்டு அந்த விஷயத்தில் ஒரு முடிவுகளை வந்து சொல்லக்கூடாது. இல்லை நமக்கு தெரியாத விஷயத்தை நாலு பேர் இருக்கும்போது பேசவே கூடாது. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா தாராளமாக சொல்லலாம், பேசலாம். அந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெரியலை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வாயே திறக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை இல்லையா? நமக்கு வந்து தெரியாத இடத்துல அமைதியாக இருக்கிறதே வந்து ரொம்ப நல்லது. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவே உங்களுக்கு தெரியாத இடங்கள்ல, அதாவது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி ஒரு இடத்துல பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் மௌனமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த தெரியாத விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது உதவும். ஐந்தாவது நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, புறம் பேசுதலும் வதந்திகளும். மற்றவங்கள பற்றி எதிர்மறையாக பேசுகிறது அல்லது வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு கன்ஃபார்மாக தெரியல உங்களுக்கு, அவங்க அந்த விஷயம் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரியல, அந்த மாதிரி தெரியாத ஒரு விஷயத்தை வந்து இவ தான் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாது. இந்த மாதிரி பேசுகிறவங்க கூடயும் வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து நம்ம பேசணுமோ இல்லை அவங்க கூடயோ இருந்தாலோ அந்த எதிர்மறை எண்ணத்துக்குள்ளே நம்மளை வந்து இழுத்துரும். இது நம்மளை சுற்றி உள்ளவங்கக்கிட்ட நம்மளோட நல்ல பேரையே கெடுத்து விட்டுரும். இந்த மாதிரி யாரையாவது பற்றி குறை சொல்கிறாங்க, புறம் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து விலகி இருக்கிறது, இல்லை அந்த இடத்துலே நம்ம வந்து மௌனமாக இருக்கிறது நம்ம மேலே உள்ள மரியாதையும் நம்மளோட நேர்மையையும் காட்டும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம வந்து அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி பேசவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான் வந்து எல்லார் மத்தியிலையும் உருவாகும். இது எந்தவித பிரச்சனையிலையும் நம்ம மா மாட்டிக்காமல் நம்மளை வந்து தடுக்கும். ஆறாவது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தன்னைத்தானே பெருமையாக பேசுகிறது அகங்காரம் அப்படிங்கிற எண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். நம்மளோட விஷயங்களை நம்மளை பற்றியே வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டே இருப்போம் இல்லையா சில நேரங்களில். அந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. எப்போவுமே வந்து தன்னைத்தானே பெருமையாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பேசிகிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு அது சலிப்பையும் எரிச்சலையும் தான் ஏற்படுத்தும். இந்த மாதிரி தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசுகிறவங்க எங்கேயுமே வந்து மதிப்பாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தன்னைத்தானே பெருமையாக பேசுகிறவங்கள யாருமே மதிக்க மாட்டாங்க. நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்தை பற்றி வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறப்போ நம்ம மேலே உள்ள மதிப்பு மரியாதைங்கிறது குறைய தான் செய்யுமே தவிர அதிகரிக்காது. நம்மளோட வெற்றி பற்றி நாமளே வந்து பேசக்கூடாது இல்லையா? அதே மாதிரி நமக்குள்ளே என்ன திறமை இருக்கோ அதை நாம் பேசக்கூடாது. நம்மளோட செயல்கள் தான் வந்து காட்டணும். நாம் உண்மையாகவே திறமையானவங்களாக இருக்கோம் அப்படின்னா அதை மற்றவங்க கண்ணாலே வந்து பார்த்துப்பாங்க. நம்ம வாயால் சொல்லி அதை வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டே இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை இல்லையா? நம்மளோட மௌனம் தான் நம்ம திறமைக்கு சாட்சியாக இருக்கும். அமைதியாக இருக்கிறது நம்மளோட பணிவையும் தன்னம்பிக்கையையும் வெளிப்படுத்தும். பணிவுங்கிறது அகங்காரத்தை விட உயர்ந்தது. அதை மௌனம் தான் வெளிப்படுத்தும். ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போது யாராவது நம்மளை விமர்சிக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் யாராவது நம்மளை விமர்சித்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வந்து வ கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது நம்மளோட வருங்கால வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான ஒன்று. யாராவது நம்மளை வந்து விமர்சிக்காங்க அப்படின்னா நம்ம பதிலுக்கு அவங்கள எதிர்த்து பேசுகிறதோ, இல்லை அவங்கக்கிட்ட வந்து சண்டை போடுறது, இல்லை அவங்கக்கிட்ட வந்துட்டு போட்டிக்கு போட்டி பேசுகிறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாமல் அந்த இடத்துல வந்து மௌனமாக இருந்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வேலையை பற்றியோ இல்லை நம்ம சொல்லக்கூடிய கருத்து பற்றியோ யாராவது ஒருத்தவங்க விமர்சிக்காங்க அப்படின்னா உடனே அந்த இடத்துல கோவப்படவோ இல்லை அவங்கள வந்துட்டு எதிர்த்து பேசவோ கூடாது. ஒரு நிமிஷம் அதை வந்து மௌனமாக கேளுங்க. அந்த மௌனம் வந்து அந்த விமர்சனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கும். இது மூலமாக நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கோம், நம்ம எவ்வளோ மெச்சூர்டாக இருக்கோம் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து புரிய வைக்கும். விமர்சனங்கள் நமக்கு வரும்போது அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அது நம்ம வந்துட்டு மேலும் மேலும் கற்றுக்கொள்ளவும் நம்மளை நாம் வந்து மேம்படுத்திக்கவும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். விமர்சனங்களை ஒரு ஃபீட்பேக் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அது நம்மளை ஒரு நல்ல மனுஷனாக வந்து மாற்றும். எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா தனிப்பட்ட சிந்தனை. நம்ம மனசில் எழக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள், ஏதாவது கவலைகள் அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்காகவும் நம்மளோட உள்குரலை கேட்கவும் ஆழமாக சிந்திக்கிறதுக்காகவும் நமக்கு தனிமையும் தியானமும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதுக்கு அமைதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக சத்தங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நமக்கான அமைதியான நேரத்தை ஒதுக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நமக்கு நாமே வந்து த தனிமையாக இருந்துட்டு அதில் வந்து தியானமோ இல்லை மௌனமாக இருந்தாலே வந்து போதும். இதை வந்து நம்மளை நாம் வந்து பரிசோதனை செஞ்சுக்கிற மாதிரி நம்மளை நாமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். இதுக்கு வந்து வந்து பார்த்தோன்னா நம்ம அதிகாலை நேரத்தை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதிகாலையில் பார்த்தோன்னா எந்த ஒரு கவனச்சிதறலுமே இருக்காது. அந்த நேரங்களில் நம்ம வந்து அமைதியாக உட்காந்து தியானமோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கவோ வந்து செய்யலாம். இதனால் நம்ம மனசு வந்து ரொம்ப தெளிவாக மாறிடும். இதனால் புது புது யோசனைகள் நமக்கு வந்து கிடைக்கும். இது வாழ்க்கையில் மேலும் தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உதவும். ஒன்பதாவதாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்கிறது. உணர்ச்சி வசப்பட்டு அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பெரும்பாலும் தவறானதாகவே இருக்கும். அவசரத்தில் கோபப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பின்னாடி ஒரு பெரிய விளைவை வந்து ஏற்படுத்தும். ஒரு பெரிய முடிவை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த நேரத்தில் குழப்பத்திலையோ பதட்டத்திலையோ இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் பேச வேண்டாம். மௌனமாக இருந்து யோசித்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வாழ்க்கையில் அடுத்த விஷயத்தை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தை வந்து செய்யணும்னு நினைக்கிறப்போவோ இல்லை அடுத்த நீங்கள் ஒரு வேலையை வந்துட்டு யோசிக்கிறீங்க, புதுசாக வந்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லை படிப்பு அந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கிறீங்கன்னா அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு நம்ம வந்து முடிவு எடுக்கக்கூடாது. அந்த நேரத்தில் ஒரு நிமிஷம் வந்து மௌனமாக இருந்து யோசிக்கணும். இந்த நேரத்தில் ஒரு நிமிஷம் நம்ம அமைதியாக இருந்து யோசித்தோம் அப்படின்னா வருத்தப்படக்கூடிய முடிவுகள் வந்து நம்ம எடுக்காமல் அதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அமைதியாக யோசித்து நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உறுதியானது. அதுதான் வந்துட்டு காலங்காலமாக நமக்கு நல்லதாக வந்து அமையும். பத்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா மற்றவங்களுக்கு ஆறுதல் அளிப்பது. துக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஆறுதல் அளிக்கும்போது சில நேரங்களில் வார்த்தைகளை விடுறதை விட அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சில நேரங்களில் கஷ்டத்தில் இருக்கவங்க கிட்ட நம்ம பேசக்கூடிய ஆறுதல் வார்த்தைகளை கூட அவங்க தவறாக புரிஞ்சுக்கலாம். அல்லது அவங்களுக்கு நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எரிச்சல் ஏற்படுத்தலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட எந்த ஒரு ஆறுதலும் சொல்ல தேவையில்லை, எந்த ஒரு அட்வைஸும் வந்து பண்ண தேவையில்லை. இங்கே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளோட கஷ்டத்தை வந்து சொல்லும்போது யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதனால் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க, ரொம்ப சோகத்தில் இருக்காங்க, அதை அவங்கக்கிட்ட வந்து சொல்ல வராங்க அப்படின்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எந்த ஒரு அட்வைஸும் வந்து பண்ணாமல் அவங்களோட சோகத்தையோ கஷ்டத்தையோ வந்து காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னாலே போதும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆறுதலே அதுதான். அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அவங்களோட கையை பிடிச்சிட்டு ஆறுதலாக வந்து இருந்தோம்னாலே போதும். நம்ம எந்த வார்த்தையும் பேச தேவையே இல்லை. அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்க கூட இருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு நிம்மதியும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பத்து இடங்கள்ல அமைதியாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையே மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.